மதிப்பீடு பார்க்கலாமா? பாருங்க, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில் என கூறுவது யார் அப்படின்னா, பொருளின் செய்தியை எடுத்து கூறுவது செய்தித்தாள் தானே. இதோட ஆன்சர்ஸை இங்கே நம்ம ஷேர் பண்ணிடணும். அடுத்து பாருங்க, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. இந்த தரணி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னா உலகம். இங்கே ஈல இருக்கு. அடுத்து பாருங்க, ஒகே என்ற கன்னட சொல்லுக்கான தமிழ் சொல் பார்த்தோமா, புகை. இது வந்து ஈ, ஒகே என்றால் புகை. அப்புறம் ஒகேனக்கல் அருவி அமைந்துள்ள மாவட்டம் தர்மபுரி. சரிங்களாப்பா. அடுத்த பொருத்தமான நிறுத்த குறியீடுக. பாருங்க, திருச்சி தஞ்சாவூர் மாவட்டங்கள் இதனால் வளம் பெறுகின்றன. திருச்சி கமா தஞ்சாவூர் மாவட்டங்கள் இதனால் வளம் பெறுகின்றன. கடைசியில் ஃபுல் ஸ்டாப். அடுத்து பாருங்க, வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல இருந்தது. என்னது? நீர்வீழ்ச்சி தானப்பா. இப்போ நீர்வீழ்ச்சி வெள்ளியை உருக்கி ஊற்றியது போல இருந்தது. அடுத்து பாராட்டுகள் குழந்தைகளே யார் யாரிடம் கூறியது? அந்த லெசன்ல பார்த்தீங்கன்னா சித்தப்பா குழந்தைகளிடம் தான் சொல்லியிருப்பாங்க, பாராட்டுகள் குழந்தைகளே. அடுத்து எழில் கொஞ்சம் மலை. இந்த எழில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? எழில்னா அழகுன்னு அர்த்தம். சரிங்களா. அடுத்து பாருங்க, பொருத்தமான இணைப்பு சொல்ல நிரப்புக. அருவிக்கு சென்றோம் ஆனால் குளிக்கவில்லை. இப்போ இந்த இடத்துல இணைப்பு சொல் வந்து ஆனால் என்பது வரும். அப்புறம் உள்ளங்கையில் ஒரு உலகம் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. இப்பாடல் வரிகள் எதை குறிக்கிறது? எதை குறிக்கும்? கணினி தானப்பா அந்த லெசன்ல இருந்துச்சு, கணினி. அடுத்து பாருங்க, கடிதத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த கடிதத்தை படிங்க. இது எவ்வகை கடிதம்? இது வந்து விடுப்பு கடிதம். ஏன்னா இங்க வந்து விடுப்பு தான் கேட்டிருக்காங்க. இரண்டு நாட்கள் மட்டும் விடுப்பு தருமாறு. அப்ப விடுப்பு கடிதம், விடுப்பு விண்ணப்பம். சரிங்களா. அடுத்து பாருங்க, கடிதம் யாருக்கு யா எழுதப்பட்டது? வகுப்பு ஆசிரியருக்கு. யார்கிட்ட லீவு கேட்போம்? டீச்சர்கிட்ட தானே. அடுத்து விடுப்பிற்கான காரணம் திருமணம். என்ன காரணத்திற்காக விடுப்பு எடுக்கிறீங்களோ அந்த காரணம். அமுதன் குமரனுக்கு என்ன உறவு? மாமா உறவு. சரிங்களா. அடுத்து பாருங்க, உனது ஊரில் நடைபெறும் திருவிழாவிற்காக விடுப்பு அனுமதி பெற கடித செய்தியை எவ்வாறு மாற்றுவாய்? எப்படி மாற்றுவோம்? மதிப்பிற்குரிய ஐயா, நான் எனது ஊரில் நடக்கும் திருவிழாவிற்கு செல்லவிருப்பதால் என்னால் பள்ளிக்கு வர இயலாது. எனவே எனக்கு மூன்று நாட்கள் விடுப்பு தருமாறு தங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கள் உண்மையில் உங்களோட பெயர். அடுத்து விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளி. இங்கே உலக சுற்றுலா தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பர பலகை கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்களோ அதை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, சுற்றுலாவை ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்டம் சேலம். சரிங்களா. சேலம் மாவட்டம் தான் சுற்றுலாவை ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்டம். அடுத்து உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் இருபத்தி ஏழு. அடுத்த விளம்பரத்தில் குறிப்பிட்டுள்ள சுற்றுலா இடம் எது? ஏற்காடு. சரிங்களாப்பா. விழுப்புரத்தை சேர்ந்த பாத்திமா சுற்றுலாவிற்கு விண்ணப்பிக்க முடியுமா? ஏன்? அதாவது விழுப்புரத்தை சேர்ந்த பாத்திமா சுற்றுலாவிற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஏனெனில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல விழுப்புரம் வந்து கொடுக்கல. சேலம், தருமபுரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
அடுத்து பாருங்க, குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமைக்கான நோக்கம் யாது? என்ன நோக்கம் வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்து உலக சுற்றுலா தினம் என்பதால் குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, கலைச்செல்வன் ஒரு படத்திற்குள் உள்ள வேறு படங்களை கண்டுபிடித்து எழுதியுள்ளான். நீங்களும் கண்டுபிடித்து எழுதுங்களேன். பாருங்க, இந்த படங்கள் இங்கே ஷேடோ மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதில் என்னென்ன படங்கள், என்னென்ன விலங்குகளின் படங்கள் இருக்குன்னு பார்க்கணும். சிங்கம், குரங்கு. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம், யானை. இதில் யானை, குதிரை, இங்கே பூனை, நாய் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதில் பா தெரியக்கூடிய எத்தனை படங்கள் தெரியுதோ அத்தனையும் நீங்கள் இங்கே எழுதலாம். அடுத்து பாருங்க, இது வந்து முள்ளம்பன்றி, பூனை. இது பார்த்தீங்கன்னா மரம், பறவை இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா புலி, மனித குரங்கு. இங்கே புலி இருக்குது, இங்கே மனித குரங்கு இருக்கா? சரிங்கப்பா. அடுத்து பாருங்க, இடிந்த கோட்டையை புதுப்பிக்க என்ன தேவை கண்டுபிடியுங்களேன். அது மக்கள் அதிகமாக கூடுவது கூட்டம், உணவு உண்ண பயன்படுவது தட்டு, சமைக்க உதவுவது அடுப்பு, கோழி இடுவது முட்டை, நீண்ட காதுடன் வேகமாக ஓடுவது முயல், எறும்புகள் இருப்பது புற்று, காட்டிற்கு அரசனாக இருப்பது சிங்கம். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த கலர் பண்ணக்கூடிய அந்த வண்ணம் இட்ட எழுத்துக்கள்லாம் எடுத்து எழுதணும் அப்படின்னா கீழே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. கோட்டையை புதுப்பிக்க என்ன வேணும்? கூட்டு முயற்சி. கு it to மு யா இர் சி, கூட்டு முயற்சி இருந்தால் தான் கோட்டையை புதுப்பிக்க முடியும். அடுத்து பாருங்க, படத்தை பார்த்து கலைச்செல்வனுக்கு தோன்றியதை எழுதியுள்ளான். நீங்களும் உங்களுக்கு தோன்றியதை எழுதுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த படத்தை பார்த்து இந்த சோளம் பார்ப்பதற்கு என்னுடைய பாட்டி திரும்பி நிற்பது போல இருக்கு. பாருங்க, இது சோளக்கதிர். அது மாதிரி இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா? இந்த உருளைக்கிழங்கு பார்ப்பதற்கு வாத்து நிற்பது போல உள்ளது. இது பாருங்க, இது ஒரு கிழங்கு. இந்த கிழங்கு பார்ப்பதற்கு கரடி பொம்மை போல உள்ளது. இது கேரட். இந்த கேரட் பார்ப்பதற்கு ஒரு தாய் தன் குழந்தையை தூக்கி வைத்தது போல உள்ளது. இந்த தக்காளி பாருங்க, இந்த தக்காளி பார்ப்பதற்கு கோழி குஞ்சு போல உள்ளது. பாருங்க, இங்க முள்ளங்கி. இந்த முள்ளங்கி பார்ப்பதற்கு ஒரு குழந்தை அமர்ந்துள்ளது போல உள்ளது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு பிடித்த காய்கறிக்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? நான் கேரட் பத்தி எழுதியிருக்கேன். உன்னை பார்த்ததும் அனைவரையுமே ஈர்ப்பாய். உன்னை சாப்பிடுவது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னுள் வைட்டமின் ஏ அதிக அளவில் உள்ளதால் கண் பார்வையை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உயர் இரத்த அழுத்தம் குறையும். இவ்வாறு பலவித நன்மைகள் உன்னுள் உள்ளன. உன்னை நன்றாக சாப்பிட்டு நாங்கள் பயனடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பற்றி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்கும், எதனால் பிடிக்கும் அப்படின்ற தகவலை இந்த இடத்துல நீங்கள் எழுதுங்க. ஓகே குட்டீஸ், இந்த லெசன் இதோட முடிஞ்சு. இந்த லெசனில் நம்ம ஆன்சர் பார்த்துருக்கோம். அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், thank you.